நீலகிரி மாவட்டம் மாவனல்லா பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளியில் 68வது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய விழா குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளை விழாவிற்கு வந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் கண்டு ரசித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி நல்லம்மாள் அவர்கள் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக திருமதி கீர்த்தனா அவர்கள், சேர்மன் கூடலூர் திரு உத்தமன் அவர்கள், திரு சாதிக் அவர்கள், நீலகிரி ட்ரீ ஃபவுண்டேஷன் ஊட்டி திரு சாலமன் அவர்கள், கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மருத்துவர் கௌரி சங்கர் அவர்கள், மசினகுடி கே சுஷீலா அவர்கள், மாவனல்லா திரு நாகராஜ் அவர்கள், வார்டு உறுப்பினர் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள், SMC தலைவர் திரு அப்துல் ரஹீம் அவர்கள், BRTA திரு விஷ்ணு அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். குழந்தைகளுக்கு பள்ளியின் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கி விழாவினை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஆசிரியர் காயத்ரி தேவி நிகழ்ச்சிகளை சிறப்பாக தொகுத்து வழங்கினார். தேசிய கீதத்துடன் விழா நிறைவு பெற்றது.
கல்வித்துறை சார்பாக என்ன அப்படின்னு பார்த்துச்சுன்னா, இவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியிலையும் நிறைய மாணவர்கள் பள்ளிக்கு வர்றதில்லை.